கோவை ஜி கே என் எம் மருத்துவ ஆராய்ச்சி மற்றும் வெளிநோயாளி மையம் மிகப்பெரிய ஒருங்கிணைந்த வெளிநோயாளி மையம் என்ற சாதனையை படைத்துள்ளது. ஏசியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் சர்வதேச பதிவுகளின் ஐ பி ஆர் படி நிகழ்வை நடத்துவதற்கான விரிவான வழிகாட்டுதல்களையும் நிபந்தனைகளையும் வெளியிட்டிருந்தது. இதில் மூன்று புள்ளி மூன்று லட்சம் சதுர அடியில் இரண்டு புள்ளி மூன்று ஒன்பது ஏக்கரில் ஆசியாவின் மிகப்பெரிய ஒருங்கிணைந்த வெளிநோயாளி மையமாக முப்பது மருத்துவ துறைகள் மற்றும் இருநூறு அனுபவம் வாய்ந்த மருத்துவர்களை கொண்டு எட்டு தளங்களில் நோய் கண்டறிதல், அவசர சிகிச்சை மற்றும் பகல் நேர பராமரிப்பு, அறுவை சிகிச்சைகள் உள்ளிட்ட விரிவான சேவைகளை வழங்குகிறது. இதனுடன் யோகா மற்றும் அக்குபஞ்சர், இருபத்தி நான்கு மணி நேரமும் மருந்தகம் மற்றும் ஹோம் ஹெல்த் சேவைகள் இடம்பெற்றிருந்தன. ஏசியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் வழங்கிய வழிகாட்டுதல்கள் மற்றும் அளவுகோல்களின்படி மேற்கொள்ளப்பட்ட முயற்சி வெற்றியடைந்ததை தொடர்ந்து ஜி கே என் எம் மருத்துவ ஆராய்ச்சி மற்றும் அவுட் பேஷண்ட் மையம் ஏசியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பதிப்பில் வெற்றிகரமாக பதிவேறியது. இதனை உறுதி செய்த ஏசியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் சான்றாளர் விவேக் ஆர் நாயர், எஸ்கேஎன்எம் மருத்துவமனையின் தலைமை செயல் அதிகாரி டாக்டர் ரகுபதி வேலுசுவாமியிடம் ஏசியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸின் மிகப்பெரிய ஒருங்கிணைந்த வெளிநோயாளி மையம் என்ற சான்றிதழை வழங்கினார். இதனை மருத்துவமனை நிர்வாகிகள், மருத்துவர்கள், செவிலியர்கள், ஊழியர்கள் உட்பட ஏராளமானோர் ஆர்வத்துடன் பெற்றுக்கொண்டனர்.